ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. நாளைக்கு ஆடி ஞாயிறுங்க, தேய்பிறை அஷ்டமி. பைரவருக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கோடி கடன் இருந்தாலும் தீருங்க, நிச்சயமானதுங்க இது. ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்யுங்க, கண்டிப்பாக அதில் நல்லதொரு மாற்றம் கிடைக்குங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த ஆடி மாத தேய்பிறை அஷ்டமி நாளில் சிவபெருமானையும் பைரவரையும் நீங்கள் வழிபட இல்லத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகுங்க. அது ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் காக்கும் கடவுள்களில் பைரவரை வழிபட ஏற்ற நாள் அப்படின்னா அது தேய்பிறை அஷ்டமி தாங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி நன்னாளில் இன்று ஆடி மாதம் தேய்பிறை அஷ்டமி வருதுங்க. ரொம்பவுமே இது சிறப்பு வாய்ந்ததாகவுமே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சகல தோஷங்களும் நீங்கும். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா பைரவருக்கு உகந்த பரணி நட்சத்திரத்தில் இணைந்து வர்றதுனால மறக்காமல் மாலை நேரத்தில் சிவாலயம் சென்று பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். இந்த ஆடி மாத தேய்பிறை அஷ்டமியில் நீலகண்டாசிரம கடைபிடிக்கப்படுதுங்க. கால பைரவர் வழிபாடு நம்ம எல்லா வகையான கெடுதல்களில் இருந்தும் காப்பாற்றுங்க. கால பைரவர் வழிபாடு நமக்கு அரண் போன்ற ஒரு வழிபாடுங்க. பைரவர் என்றாலே பக்தர்களின் பயத்தை நீக்குபவர் அப்படின்னு பொருளுங்க. பைரவரை வழிபட்டால் நிச்சயமாக உடனே கைமேல் பலன் கிடைக்குங்க. இவரோட அருள் இருந்தால் அஷ்ட சித்தியும் கைகூடுங்க. அதை உணர்ந்தால் சமீப காலமாக சிவ ஆலயங்களில் பைரவ சன்னதியில் மக்கள் கூட்டம் அதிகரிக்க தொடங்கி இருக்குதுங்க. அடுத்த ஆண்டு முதல் நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நமக்கே தெரியாதுங்க. இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி சகல சௌபாக்கியங்களையும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. காக்கும் கடவுள் பைரவர், காக்கும் கடவுள் பைரவர். காலத்தின் கடவுளான கால பைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி கொண்டவருங்க. சிவபெருமானின் அம்சமான பைரவர் காசி நகரின் காவல் தெய்வம். நவ கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்துபவர் இவர்தான். சனீஸ்வரரின் குரு பைரவர் என்பதனால பைரவரை வணங்கினால் சனி பகவானால் ஏற்படும் துன்பங்கள் நீங்குங்க.
இன்று நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் பைரவருக்கு செஞ்சுட்டு வந்தீங்க, இந்த மூட்டையை நீங்கள் வந்து பைரவர் பாதத்தில் நீங்கள் வந்து செஞ்சு வச்சு வீட்டில் கொண்டு வந்து வச்சிங்க, இந்த இடத்துல இந்த திசையில் நீங்கள் வைக்கும்போது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பகைவர்கள் தொல்லை வந்து ஒழியுங்க. யம பயம் அப்படிங்கிறது நீங்குங்க. எதையுமே துணிச்சலோட முடிவெடுக்கக்கூடிய தைரியம் உண்டாகுங்க. நவகிரக தோஷம், நவகிரக தோஷ பைரவரின் உடம்புல நவகிரகங்களும் அனைத்து ராசிகளும் அடங்கியிருக்குங்க. மேச ராசிக்காரவர்கள் இவர் தலையினை பார்த்து கும்பிட்டால் தோஷம் நீரும்னு சொல்லுவாங்க. ரிஷபம் கழுத்து, மிதுனம் தோள் புஜம், கடகம் மார்பு, சிம்மம் வயிறு, கன்னி குறி, துலாம் தொடை, விருச்சிகம் முட்டி, தனுசு மகரம் முட்டியின் கீழ்ப்பகுதி, கும்பம் கணுக்கால், மீனம் பாதம். இந்த மாதிரி பகுதிகளை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீருங்க. செல்வ செழிப்பு, செல்வ செழிப்போட குடும்ப நிம்மதிக்கும் செல்வ செழிப்பை பெறவும் இன்றைய தினம் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை அஷ்டமியில் சிவன் கோவிலுக்கும் சென்று வாங்க, பைரவர் கோவிலுக்கும் கண்டிப்பாக மறக்காமல் சென்று வாங்க. சிவபெருமானையும் பைரவர் சந்நிதிக்கு சென்று பைரவருடைய வழிபடலாம். அதே மாதிரி வீட்டு பூஜை அறையில் வந்து சிவபார்வதி படம் மற்றும் சொர்ண கர்ஷண பைரவர் படத்தை வைத்து தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து முறையாக வழிபட்டு பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாங்க. அதே மாதிரி அபிஷேகம் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனை தீர ஈசனை தரிசனம் செய்து அவருக்கு அபிஷேகத்தினை வந்து செய்யுங்க. உரிய அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலமும் சிறப்பான பலன்களை பெற முடியுங்க. அதே மாதிரி அபிஷேக பிரியரான சிவபெருமானின் அம்சம் என்பதால் பைரவருக்கு சந்தன அபிஷேகம் ரொம்ப உகந்ததுங்க. அதோட வாசனை திரவியங்களான புனுகு, அரகஜா, ஜவ்வாது, கஸ்தூரி இதெல்லாம் வந்து குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் இதெல்லாம் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுதுங்க. சொத்து தகராறு, நிலத்தகராறு பிரச்சனைகளுக்கு தேங்காய் மூடியில் நெய் ஊற்றி சிவப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபடலாங்க. படையல் போட்டு பண்ணுறதும் உங்களுடைய விருப்பங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பீட்ரூட்டை வந்து வெட்டி வேக வைத்து அந்த தண்ணீர் கலந்த சாதத்தை தேனில் ஊற வச்சு உளுந்து வடை மற்றும் வடையை மாலையாக சாற்றுதல், வெண்பூசணிக்காய் வெட்டி பலியிடுதல், எலுமிச்சை சாதம் படைத்தல் போன்றவைகள் ஸ்ரீ பைரவருக்கு ரொம்ப பிடித்தமான விஷயங்களுங்க. சுண்டல், வடை, பாயாசம், சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்யணுங்க. பால், இளநீர், தேன் இவற்றை எந்திரத்தை அபிஷேகம் செய்து பீடத்தில் சந்தனம் குங்குமம் வைத்து சிகப்பு அரளி மலர்களால் அர்ச்சனை செய்து கிழக்கு முகமாக அமர்ந்து நிதம் 1008 முறை மந்திரம் கூறி பூஜிக்க ஆயுஷ்ய யாகத்திற்கு நிகரான பலனை கொடுக்குங்க.
பஞ்ச எண்ணெய்களை கொண்டு பஞ்ச தீபங்களை ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. செல்வ வளம் பெருகும், செல்வ வளம் பெருகும். தேய்பிறை அஷ்டமி நாளில் சிறப்பு பூஜைகள், யாகங்களில் கலந்து கொள்வது என்பது சகலவித செல்வங்களையும் அளித்தருளுங்க. சொர்ண கமல ரேகை அமைந்திருக்கும் சொர்ண கர்ஷண பைரவ மூர்த்தியை வணங்குறது இன்னும் சிறப்பானதுங்க. ராகு கேதுவை முப்புரி நூலாக அணிந்து இருக்கும் பைரவ மூர்த்தி முழு பாச சூலம் தண்டம் ஏந்தி காண்பவரை மெய்சிலிர்க்க செய்யும் வடிவம் கொண்டவர். நம்பினோருக்கு சாந்த வடிவமானவர். வீட்டில் சொர்ண கர்ஷண பைரவர் படத்தை வைத்து அவருக்கு உரிய மந்திரத்தை ஜெபித்து தயிர் சாதத்தை நிவேதனம் வைத்து தூப தீப ஆராதனை காண்பித்து வழிபட வரலாங்க. நீங்கள் இதுக்கு வந்து இன்னொன்று வந்து இப்போ நீங்கள் கோவிலுக்கு உங்களால் போக முடியும்னாலும் சரி, போக முடியலனாலும் சரி, இப்போ நான் சொல்கிறத செஞ்சுக்கோங்க. ஒரு சிகப்பு கலர் வந்து ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து விரித்து விட்டுக்கோங்க. விரித்து அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டுக்குங்க. 11 மிளகு வந்து போட்டுக்கோங்க. 11 மிளகு நல்ல மிளகாக இருக்கணும், எதுவும் ஓட்டை அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. 11 மிளகு போட்டதுக்கப்புறமா வந்து அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 2ஓ 3ஓ எத்தனை வேணாலும் போடலாம். அதில் வச்சு இதை அப்படியே மூட்டையாக கட்டி இதை கால பைரவர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே அந்த கடவுள் சன்னதியில் காலடியில் வச்சு நீங்கள் வேண்டிட்டு வந்து இதை நம்மளுடைய வீட்டில் தென்மேற்கு மூலையில் இந்த மூட்டையை அப்படியே வச்சிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி வைக்கிறதுனால உங்களுக்கு எந்த அளவு எவ்வளோ கோடி கணக்கில் கடன் இருந்தாலும் அதுக்கு அடையிறதுக்கான வழிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு எங்கேருந்து எப்படி கிடைக்கும்னே சொல்ல முடியாது. அப்படி ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். கண்டிப்பாக அந்த வாய்ப்புகளை வந்து நழுவ விட்டுறாதீங்க. வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் இதனுடைய பலனை வந்து பெறட்டும். அந்த பலனை உங்கள் மூலிமா அவங்க பெற்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கும் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. நன்றி.